ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராக மூணு ஈஸியான நெல்லிக்காயை வச்சு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதை ஸ்நாக்ஸ்ன்னு சொல்கிறத விட சூப்பரான ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு ட்ரிங்க்கு செய்கிறதுக்கு நம்ம நெல்லிக்காயை இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். இதை வந்து நீங்கள் ஒரு தடவை ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் இதை எவ்வளோ நாளைக்கு வேணாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சர்பத் போல் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஒரு ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாது. நெல்லிக்காயை ஃபஸ்ட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த சாறு தனியாக எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து இந்த தொக்கு வந்து தனியாக வச்சுருங்க. இந்த தொக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சாறு மட்டும் இந்த மாதிரி அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஊற்றிக்கோங்க. அதில் ஊற்றிட்டு அது எவ்வளோ அளவுக்கு நம்ம சாறு சேர்க்குறோமோ அதே அளவு அதில் டபுள் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு நம்ம சாறு எடுக்கிறோன்னா ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். மிதமான சூடில் வச்சு இதை நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம இவ்வளோ சர்க்கரை சேர்த்துருக்கோமே எதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். என்னென்னா நம்ம இதை சர்பத் போல் ரெடி பண்ணி வச்சுட்டு இதிலேருந்து நம்ம அந்த சாறு செய்யும் போது ஜூஸ் பண்ணும்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம ஆட் பண்ணுவோம். மற்றது வந்து நம்ம சில்லுன்னு இருக்கிற தண்ணியை ஊற்றி தான் செய்ய போகிறோம். அதனால் அப்போ வந்து நமக்கு அதில் சர்க்கரை போட வேண்டி இருக்காது இந்த மாதிரி சர்பத் பண்ணி வச்சிட்டோம்னா. அதனால தான் நம்ம இங்கே எக்ஸ்ட்ராவாக வந்து சர்க்கரை சேர்த்துருக்கோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஜஸ்ட் லைட்டான இந்த மாதிரி பார்க்குறதுக்கு இப்படி ஒரு கண்ணாடி பதம் போல் இருக்கணும் பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப திக்காகக்கூடாது. இதில் ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வெறும் நம்ம சாறு ப்ளஸ் சர்க்கரை மட்டும் தான் சேர்த்துருக்கோம். வேறு எதுவும் வந்து நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்க்கலை. அதோட கூடவே வந்து பார்த்தோம்னா இந்த மிக்சிங் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இப்படி இருக்கணும். அதாவது ஜஸ்ட்டு நம்ம கையை வந்து தொட்டு பார்த்தோம்னா நமக்கு ஒட்டுற மாதிரி அந்த ஃபீல் இருக்கணும். மற்றபடி கம்பி அந்த பதம் அதெல்லாம் கிடையாது. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம சில்லுன்னு ஆற வச்சிடணும். நல்லா ஆறின பிறகு இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் எப்போல்லாம் ட்ரிங்க்ஸ் வேணுமோ அப்போல்லாம் எடுத்து குடிச்சிக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சிடலாம். வச்ச அப்புறமா நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக திக்னஸ் மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கலாம். இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா சில்லுன்னு ஆன அப்புறம் நம்ம எலுமிச்சை பழ சாறு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த ட்ரிங்க்ஸுக்கு நமக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த நம்ம சர்பத் எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்பத்துக்கு நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஃபுல்லாக நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணியை ஊற்றி இதை அப்படியே குடிக்கலாங்க. வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. அவ்வளோதான், நமக்கு சர்பத் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்ட லாஸ்ட்டில் கொஞ்சமாக மிளகு பவுடர் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு குடிங்க. இல்லைனா அப்படியே குடிக்கலாம். செம்ம சூப்பராக டேஸ்டியாக ஸ்வீட்னஸோட புளிப்போட அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வெயில் காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான சர்பத்தாக செஞ்சு குடிங்க. இப்போ அடுத்த ரெமெடிஸ் அடுத்த ரெசிபி செய்கிறதுக்கு நெல்லிக்காய் வந்து இப்போ நம்ம சுத்தமாக கழுவிட்டு அதில் ஈரப்பதம் இல்லாத வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதை கொஞ்சம் லைட்டாக தொடச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிரும். அதுக்கப்புறம் இப்படி நல்லா துருவி எடுக்கணும். நம்ம துருவுறோம் இல்லைங்க, தேங்காய் துருவுறது, கேரட், பீட்ரூட்லாம் துருவோம் இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா துருவி எடுத்துக்கணும். கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த காயை மட்டும் நல்லா ரிமூவ் பண்ணிக்கிட்டு நல்லா துருவி எடுத்துகிட்டு இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அந்த நெய்யில் நம்ம ஏற்கனவே இங்கே துருவி வச்சுருக்க இந்த மிக்சிங்கை போட்டுக்கலாம். இதோட கூடவே நம்ம ஃபஸ்ட்டு செய்யும் போது சர்பத்தில் அந்த துருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதாவது அந்த சக்கையை பிழிஞ்சு சாறு தனியாக ப்ளஸ் அந்த சக்கை தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சக்கையும் வந்து இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் அதை செஞ்சுட்டு அதை மீதியாக இருந்தால் இப்படி செய்கிறீங்க அப்படின்னா இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா அதில் அப்படியே கூட நம்ம ஹல்வா போல் செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் சர்க்கரையாக இருந்தாலும் சரி வெல்லமாக இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த புளிப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம முக்கால்வாசி சாறுலேயே போயிடும். ஜஸ்ட் இதில் வந்து லைட்டாக சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா வந்து இந்த நெய்யில் வறுத்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது இதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம், இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம துருவுறதை எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம இது புளிப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சர்க்கரை கொஞ்சம் அந்த மெயின்டைன் பண்ணுற மாதிரி கரெக்டாக இருந்தால் தான் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த சர்க்கரையிலேயே இது ஃபுல்லாக வந்து நல்லா மெல்ட் ஆகி கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி ஒரு ப்ரௌன் கலருக்கு வர அளவுக்கு நம்ம வறுக்கணும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வறுத்து வறுத்து இது நல்லா குட்டி குட்டியாக நம்ம பால் மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி அந்த மிக்சிங்கில் ஒன்றாயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ சில்லுன்னு அப்புறமா ஏலக்காய் பவுடர் சேர்த்து நம்ம இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். நெல்லிக்காயில் பொதுவாகவே நிறைய ஸ்ம அந்த வாசனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம ஏலக்காய் பவுடர் சேர்க்கலனாலும் ஆம்லாவோட அந்த பவுடர் வாசனை வரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து உருண்டையாக உருட்டி வச்சு நீங்கள் இதையுமே ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் சாப்பிட்லாங்க. கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம அப்படியே ஒரு மிட்டாய் போல் ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னா அப்படியே கமெண்ட்ஸ்லேயும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி இவ்வளோ வந்து நமக்கு குட்டி குட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஒரு உருண்டை கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட்ருவாங்க ஃபுல்லாக. பெருசு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததை செய்கிறதுக்கு நம்ம அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். அதில் நெல்லிக்காய் நல்லா கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு தண்ணியில் வேக வைக்க வேண்டாம், அந்த சத்து போயிடும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆவியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்த அப்புறமா இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். நம்ம வேகும் போது பார்த்திங்கன்னா அப்படியே விடிச்சு இந்த மாதிரி தனித்தனியாக அந்த பீஸ் பீஸாக வந்து தனியாகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து ஜஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். இதை வேக வச்சு அப்புறமா தாங்க அரைக்கணும். கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக நம்ம கையில் இப்படி பிடிச்சி உடைக்கும் போதே இந்த பீசஸ் எல்லாம் அப்படியே தனித்தனியாக நமக்கு அப்படியே கலந்து டோப்பா மாதிரி வந்துடும். இப்போ இதை நம்ம அப்படியே வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைனா அப்படியே கூட நம்ம இதை வறுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையுமே கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதை அரைச்சி கொண்டு வந்துடலாம். அரைச்ச இந்த பேஸ்ட்டை நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அடுப்பு மேலே கடாய் வச்சு அதில் அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை நம்ம அதை அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். டேரெக்டாக நெய்யெல்லாம் சேர்க்க தேவையில்லை, டேரெக்டாக நம்ம அப்படியே வந்து இதை ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம இந்த பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணணும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இப்போ கலர்ஃபுல்லாக நமக்கு க கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணும்போது அந்த சர்பத்துக்கான அந்த மிக்சிங் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம இதில் கூட சேர்த்துக்கலாம். அரைச்ச அப்புறமா நம்ம யூஸ் பண்ணுறது. ஆனால் இது வந்து நம்ம வேக வச்சு செஞ்சுருக்கோம். அது இது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் தான் ஸ்டோர் பண்ண முடியும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா இதுக்கு முன்னாடி செஞ்ச மெத்தடில் செஞ்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் குட்டி குட்டியாக வந்து நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான ஹெல்த்தியான மூணு ஸ்நாக்ஸ் ப்ளஸ் ட்ரிங்க்ஸ் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மூணுத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு குழந்தைங்களுக்கும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் சரி ரொம்பவே ஈஸியாக இதை சாப்பிட்ருவாங்க, நெல்லிக்கானே தெரியாமல். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.